எங்களுக்கு அன்பு கொடுக்குறாங்கல்ல, நாங்கள் இங்கே வரும்போது
பண்ண அண்ட் மக்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அன்பா இருக்காங்க.
யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு வந்தது?
இவ்வளோ அன்பு காட்டுறீங்க.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
நல்லா.
நீங்க வராததுக்கு என்ன ரீசன்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க அடிக்கடி வருவீங்க?
அடிக்கடி வருவேன்.
நடுகள் டெய்லி பார்ப்போம் சார்.
நான் வந்து ரொம்ப ஹெவி ஹார்ட்டோட போறேன்.
யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு வந்தது?
எப்பயும் போல சூப்பரா இருக்கு.
இனி எப்போ வாரது யாழ்ப்பாணம்?
கூடிய சீக்கிரம்.
Srinivas சார் உங்களோட பேர் இல்லையா?
வராரு, பின்னாடி வராரு, வந்துட்டு இருக்காரு.
எப்படி இருந்துச்சு பெர்ஃபார்மன்ஸ்?
சூப்பரா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
சந்தோஷம்.
எப்படி யாழ்ப்பாண மக்கள் எப்படி வரவேற்றுக்கணும்?
எப்பயும் போல பயங்கரமா.
சரி, ஓகே, Thank you.
நன்றி.
Nallur போ, நல்லூர் நல்லூர் வழியோட போயில்லையா?
புரியல.
நல்லூர், நல்லூர் கோயில்.
நல்லூர் கோயிலுக்கா? இந்த வாட்டி போல, முன்னாடி போயிருக்கேன் நான்.
பழமையா எல்லாரும் இந்தியால இருந்து வராங்க, எல்லாருமே நல்லூருக்கு போறவங்க.
ஆமா ஆமா ஆமா, லாஸ்ட் டைம் வந்தப்ப போயிருந்தேன்.
இது வந்து என்னோட செவன்த் டைம். நிறைய வாட்டி வந்திருக்கேன். இப்போ ஒரு மாதிரி தான் ஷோ நல்லா போச்சு. என்னோட அனுபவம்.
எப்படி சென்னை மக்களை போல யாழ்ப்பாண மக்கள் உங்களுக்கு சப்போர்ட்
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. சம்டைம்ஸ் அவங்கள விட இங்கே இந்த ஷோ ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய ஜாஸ்தி. அந்த அன்பு எப்பவும்.
ஓகே,
Thank you.
Srinivas sir அவர்கள் யாழ்ப்பாணத்தில் தாங்க ப்ரோக்ராம் முடிச்சுக்கொண்டு இப்போ வந்து இந்தியா போகிறதுக்கு வந்து கொண்டிருக்கார்.
இந்தியாவில் வெயிட்டிங் இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் மீட் பண்ண போகிறோம். காரில் போய் கொண்டிருக்கார். தொடர்ந்து வெளியில் வருவார். வந்தோடனே நாங்கள் அவரோட கதைச்சு என்ன மாதிரி யாழ்ப்பாணம் இருக்குது அப்படின்னு சில கேள்விகள் கேட்கலாம்.
நிகழ்ச்சி இருந்தது.
Good morning. Good morning.
Good morning.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
நல்லா.
நிகழ்ச்சி என்ன மாதிரி போயிட்டு?
நிகழ்ச்சி நல்லா போச்சு. வந்திருந்தீங்களா?
நாங்கள் வரையல. மற்றது இன்னொரு விடயம் கேட்கணும். கூடுதலாக அந்த zee Tamil ப்ரோக்ராம் இருக்கு தானே, அதில் கூட ஈழத்துலேருந்து வாராக்களுக்கு நல்ல முதல் உரிமை கொடுக்கறது, எல்லாரையும் வரவேற்கிறது, உங்களெல்லாம் அருமையாக அது பார்த்துருக்கு நிறைய. அது என்ன காரணம் யாழ்ப்பாணத்துலேருந்து வாரவங்களும் அவ்வளவு அன்பு?
எங்களுக்கு அன்பு கொடுக்குறாங்கல்ல, நாங்கள் இங்கே வரும்போது அதே அன்பு தானே நாங்கள் திருப்பி கொடுக்குறது. நீங்கள் அன்பு கொடுத்தாச்சுன்னா நாங்கள் அன்பு கொடுப்போம்.
யாழ்ப்பாணத்துல எங்கெங்க போனீங்க?
டைம் உங்களுக்கு?
அந்த நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு போனோம். அப்புறம் டைம் எல்லாம் கிடைக்கல.
ஆஹா.
நிகழ்ச்சி இருந்ததில்ல, அதில் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டி வந்துருச்சு. இன்றைக்கி நேற்று முடிஞ்சது, இன்றைக்கி திருப்பி கிளம்பி போயிட்டுருக்கோம்.
என்ன மாதிரி பயணங்கள் ஓகே தானே உங்களுக்கு?
எல்லாம்
உங்களுக்கு இந்த ஆதரவு என்ன மாதிரி இருக்குது?
அதான் ரொம்ப நல்லாவே இருக்கு, ரொம்பவே. அது எப்போதுமே, இன்னைக்கு இல்லை, எப்போ முதல்ல இருந்தே.
இனி எப்ப யாழ்ப்பாணம் திரும்ப வாரது?
அதுதான் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே உங்களை அவ்வளோ பிடிக்கும்.
எனக்கு யாழ்ப்பாணம் இப்ப திரும்பி வர போறீங்க மறுபடியும்?
யாழ்ப்பாணத்துக்கு மறுபடியும் மறுபடியும் கூப்பிடும்போது வருவேன்.
ஆஹா. விடிவாசன கேப்ல நீங்க வராததுக்கு அது என்ன ரீசன்?
எப்போ இன்னும் அது யாரும் நிகழ்ச்சி கூப்பிடல, வேற ஒன்றும் இல்லை.
ஆஹா, ஓகே. நீங்க சாப்பாடுலாம் சாப்பிட்டு பாத்தீங்களா? முதல்ல வந்த நீங்க தானே?
ஆமா, நான் கூப்பிட்டேன்.
ஆஹா, ஓகே ஓகே, சரி சரி.
நன்றி நன்றிங்க.
நடிகர் டெய்லி பார்ப்போம் சார். சரியா?
அவருடைய ரசிகர்கள் வந்து இந்த இடத்துல படம் எடுக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது.
என்ஜாய் பண்ணேன். அண்ட் மக்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அன்பா இருக்காங்க. அதுதான் எங்களுக்கு அப்படியே மனசெல்லாம் குளிர வச்சிடுச்சுன்னு சொல்லுவேன். மறுபடியும் மறுபடியும் வர ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன். This time நான் வந்து ரொம்ப ஹெவி ஹார்ட்டோட போறேன். ஏன்னா இவ்வளோ அன்பான மக்கள் நான் இது வரைக்கும் ஆக்சுவலி பார்த்ததே இல்லை. நிஜமா உண்மையை தான் சொல்றேன். இவ்வளோ அன்பு காட்டுறீங்க. அண்ட் திருப்பி வரத்துக்கு ரொம்ப ரொம்ப காத்துட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் வந்து I want to come back soon, அதுதான் நான் சொல்வேன்.
இந்த கூடலாம் என்ன மாதிரி இருக்குது? ஓகே இருக்கா உங்களுக்கு?
சூப்பராக இருந்தது. எனக்கு சாம்பல் ரொம்ப பிடிக்கும். கொத்து ரொட்டி, அப்புறமா அந்த இது இடியாப்பம், அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ பெஸ்ட்டு கொத்து ரொட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஆதரவுலாம் என்ன மாதிரி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருந்தது. அதான் சொன்னேனே, மனசை குளிர வச்சிடுச்சுன்னு சொன்னேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து அப்படியே மக்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப அன்பா பாத்துக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேங்க, ரொம்ப அன்பா இருக்காங்க எல்லாருமே. அண்ட் எனக்கு நிஜமாவே வேற எது என்ன சொல்லணும்னே தெரியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்ப நீங்க அடிக்கடி வருவீங்க?
அடிக்கடி வருவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஊரு எவ்வளோ அழகா இருக்கு. மக்கள் அதை விட மக்கள் ரொம்ப அன்பா இருக்காங்க. ஸோ அதுதான் ரொம்ப பிடிச்சது எனக்கு.
Okay.
Thank you thank you thank you.
அனைவருக்கும் வணக்கம். எங்களோட இந்த நாங்கள் ஒழுங்கமைத்த மெல்லிசையே ஸ்ரீனிவாசன் லைவ் இன் கன்சர்ட் அந்த நிகழ்ச்சி வந்து மிகவும் சிறப்பான முறையில் நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் அந்த நிகழ்ச்சி ஒரு நல்ல நோக்கத்துக்காக செஞ்ச நாங்கள் ஒரு பேருந்து கொள்வனை செய்கிறதுக்காக, மருத்துவ மாணவர்கள ஒரு பயணத்துக்காக. அப்போ இந்த நிகழ்ச்சிக்கு நல்ல ஆதரவு வழங்கியிருந்த அனைவருக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். நிறைய பேர் பார்வையாளர்களாக வந்திருந்தவ, நிறைய பேர் உதவிகள் செஞ்சிருந்தவ, எத்தனையோ பேர் தங்களால் பணமாகவோ இல்லாட்டி அதை விட நிறைய பேர் சப்போர்ட்டாக கூட இருந்து எங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்கணும். அனைவருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன். முக்கியமாக எங்களோட மகாதேவா ஐயா ஸ்ரீனிவாச இந்த சாரை இங்கே கூட்டி வாரத்துக்கு உதவி புரிஞ்சவ. அதோட எங்களோட ஸ்ரீனி சார் ஃப்ரீ, அதாவது ஒரு இலவசமாக வந்து எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி தந்துட்டு போயிருக்கிறார். ஸ்ரீனி சார் என்ன அவற்ற மகள் சரண்யாக்கா, அதோட சேர்ந்து வச்ச எல்லா ஆர்டிஸ்ட். நேற்று ஷோ நல்ல ஒரு சிறப்பான முறையில் ஷோ இருந்தது. எல்லாரும் நாங்கள் ஹோல் ஃபுல்லாகி நல்ல ஆடியன்ஸோட நல்ல ஒரு வைபான ஒரு கன்சர்ட் ஒன்று நடத்தி முடிச்சிருக்கிறோம் வெற்றிகரமாக. இதுக்கு பக்கபலமாக இருந்த அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதோட எங்களை இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டு குழு, எங்களோட வாலண்டியர்ஸ் முழு பேர், எங்களோட லெக்சரர், ஸ்டாஃப், ஃபேக்கல்டி எல்லாருக்கும் நான் நன்றி கூறப்பட்டிருக்கேன். மற்ற எங்களை உதவி புரிந்த எங்களோட எங்கள் மீடியாஸ் அனைவருக்குமே இந்த நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன்.